வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 58, பொது ஆட்சி என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. எங்கெங்கும் உலகினிலே பிறப்போர்க்கெல்லாம் இவ்வுலகம் சொந்தமென்ற உண்மை ஏற்று தங்கத்தின் மதிப்பு தனிமனிதன் சொத்து தாய் தந்தை மக்கள் என்ற பாசம் போக்கி அங்கங்கும் தொழில் சமையல் பொதுவாய்ச் செய்து ஆன்மீக நாட்டமுடன் வாழ்தற்கேற்ற எங்கள் நாடு என்று எவரும் பிரித்துச் சொல்ல இடம் இல்லா உலகப் பொது ஆட்சி காண்போம். இந்த உலகம் முழுவதற்கும் பொதுவான ஓர் உலக ஆட்சி அமைக்க வேண்டும். ஆனால் அதை நிறைவேற்றுவதற்கு முன்பு நாம் உடனடியாக செய்ய வேண்டிய விஷயங்கள் சில இருக்கின்றன. முதல்ல ஒரு அடிப்படை உண்மை நம்ம எல்லாருக்கும் புரியணும். இந்த உலகின் மீது பிறந்துவிட்ட காரணத்தினாலேயே இந்த உலகம் முழுவதும் மனிதர்களுக்கு சொந்தமாகிறது. எந்த தேசத்தில் எந்த இடத்தில் பிறந்தாலும் அவருக்கு இந்த உலகம் முழுவதும் சொந்தம். இந்த உண்மையை நாம் முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு இந்த எல்லோ மெட்டல் என்று சொல்கிறோமே, அந்த தங்கத்தின் மீது நாம் இன்றைக்கு ரொம்ப அதிக மதிப்பு வச்சிருக்கோம். அது தேவையே இல்லை. உலக சமாதான திட்டத்தின் கீழே தங்கம் எந்த அளவிலும் வைத்திருக்கவோ உபயோகிக்கவோ கூடாது என்ற ஒரு சட்டமே ஏற்றிக்கொள்ள வேண்டும்னு அருட்தந்தை சொல்லுவாங்க. அப்போ தங்கத்திற்கு இன்றிருக்கும் இந்த அதிக மதிப்பை நாம் குறைத்து விட வேண்டும். அதே போல் தனி மனிதனுடைய சொத்து உரிமை, இந்த ஒரு காரணத்தினால்தான் அளவு முறை இல்லாமல் சம்பாதிக்கிறாங்க, சேமிக்கிறாங்க, அதையும் போக்கிவிட வேண்டும். அதே போல் தாய் தந்தை மக்கள் இப்படி வழி வழியாக வரும் பொழுதுதான் அதே ஜாதி மதம் இதெல்லாம் தொடர்ந்து வருகிறது. இந்த பேதங்கள் அற்று போக வேண்டுமானால் தாய் தந்தை மக்கள் என்ற பாசத்தை போக்க வேண்டும். அதே போல சமையலையும் ஒரு தொழிலாக பொதுவாக செய்ய வேண்டும். சமையல், குழந்தை வளர்ப்பு என்ற இரண்டையும் பெண்கள் கிட்டேருந்து எடுக்காம பெண் சுதந்திரம் கொடுத்ததாக ஒத்துக்கவே முடியாது என்பார்கள் அருட்தந்தை. இவை அனைத்திற்கும் மேலாக ஆன்மீக நாட்டம் மிக மிக அவசியம். ஏனெனில் இந்த உடலை தாண்டி உயிர் உணர்வு பெறும் பொழுதுதான் உலக மக்கள் அனைவரும் உடன் பிறந்தோர் என்கின்ற உயர்ந்த எண்ணம் பிறக்கும். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.